வரமாட்டீங்க நீங்க. ஏன் மேடம் இந்த மாதிரி பண்றீங்க? கேக் போடல. அது கூட நான் என்ன நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இது வாங்க மேடம். அமுது சிவகுமார் வந்து 2036 மேடம். அவங்க தெய்வம் அந்த அமுதா அவங்க தான். 2036 அவங்க தங்கச்சி மேடம். 20.
ஒரு சதுரடிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. அப்புறம் வந்து நம்ம போகிற, நான் முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, நீங்கள் தனியில் போகிற புது சைட்லாம் வந்து பாருங்க. பார்த்துட்டு அதில் அதை பார்க்கும்போது ஒரு அதில் 400 பேர் இடம் வாங்கிட்டாங்க. பாக்கி 2200 பேர் இப்போ கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் மாதம் மாதம் ஒரு 100 SIP கூட்டிகிட்டு தான் இருக்கு. லோன் உங்களுக்கு கிடைக்கலாம், இல்லை அதுக்கு ஒரு டைம் ஸ்பேன் கிடைக்கலாம். அண்ட் இது மாதிரி லோ பட்ஜெட் ரொம்ப.